ஒரு குட்டி நகைச்சுவை கதை பார்க்கலாம் வாங்க. செத்துப்போன ஒருவன் நரகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டான். நரகத்தில் மூன்று விதமான தண்டனை முறைகள் இருந்தன. மூன்று தண்டனைகளையும் பார்த்துவிட்டு எந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ளலாம் என்று அவனே முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டது. முதலாவது அறைக்குப் போன அவன் அங்கு அனைவரும் தலைகீழாய் நின்று கொண்டிருப்பதை பார்த்தான். ஒவ்வொருவர் முகத்திலும் வலியின் அவஸ்தை தெரிந்தது. இது வேண்டாம் என்று இரண்டாவது அறைக்குப் போனான். இரண்டாவது அறையில் எல்லோரும் தலையில் பனிக்கட்டிகளைச் சுமந்தபடி நின்றிருந்தார்கள். பனிக்கட்டிகள் உருகி வழிந்து கொண்டிருக்க அந்த குளிரில் அனைவரும் நடுங்கிக் கொண்டிருந்தனர். ஒரு நிமிடம் அந்த வேதனையை நினைத்துப் பார்த்தவன், ஐயோ இது வேண்டாம் என்று மூன்றாவது அறைக்குச் சென்றான். மூன்றாவது அறையில் ஒரே ஆச்சரியம். அங்கு இருந்த அனைவரும் ரிலாக்ஸாக காபி குடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆஹா, இதுதான் நான் தேடி வந்த இடம், இங்கேயே இருந்து விடுகிறேன் என்று தன் முடிவையும் சொல்லிவிட்டான். நீங்கள் சென்று இந்த குழுவில் சேர்ந்து கொள்ளலாம் என்று அவனுக்கு அனுமதியும் தரப்பட்டது. உள்ளே சென்று ஒரு கப் காப்பியை வாங்கி சுவைக்க கையில் எடுத்ததும் அங்கே ஒரு எஜமானரின் குரல், சரி சரி, உங்கள் காஃபி இடைவெளி முடிந்துவிட்டது. எல்லோரும் சென்று அந்த டீச்சட்டியை தூக்கி தலையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டது.